ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான அட்ராக்டிவான சூப்பர் கலர் காம்பினேஷனில் இருக்கக்கூடிய கேர்ள்ஸ் எல்லாருக்குமே எப்பொழுதுமே ரொம்ப யூஸ் ஆகக்கூடிய ஒரு கிளாத்து தான். பார்த்த உடனே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ஒரு சூப்பரான நைட்டி. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் கலர் காம்பினேஷன் பாருங்கள், வெந்தய கலர் ஓகேங்களா, ஜிப் டைப் பாருங்கள், வெந்தய கலர் வித்து ப்ரௌன் கலர் தான் இது. வீடியோவில் க்ரீனாக இருக்க மாதிரி. ஃப்ரெண்ட்ஸ் இதோட கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா வெந்தய கலர் வித்து ப்ரௌன் கலர் தான் ஓகேங்களா, peach colour with brown. But ஆனால் வீடியோவில் இது டார்க்கு பிளாக்காக தெரியுது. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் நைட்டி டிசைன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. கண்டிப்பாக எல்லாருக்குமே இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப பிடிச்சிருக்கும். இதை அப்படியே இமேஜின் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு போட்டால் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. சைஸ் கொஞ்சம் நம்ம தாராளமாகவே எடுத்துக்கலாம் ஓகேங்களா, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும் இல்லையா, அதுக்காக தாராளமாக எடுத்துகிட்டு உங்களுக்கு எவ்வளோ கம்ஃபர்ட்டோ அதுக்கேற்ற மாதிரி பிடிச்சி ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள் அவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. ஃப்ரெண்ட்ஸ் நைட்டி ஏன் நான் வீடியோ உங்களுக்கு நான் காட்டுறேன் அப்படின்னா, நைட்டிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது, லேடிஸ்க்கு ரொம்ப முக்கியமான ஒரு கிளாத் ஓகேங்களா. நம்ம எவ்வளோ ட்ரெஸ்ஸஸ் வேர் பண்ணாலும் நைட்டிக்கு ஈக்குவலாக எந்த ஒரு ட்ரெஸ் மாடலுமே வராது சரிங்களா. இங்கே பாருங்கள், இதில் இருக்கக்கூடிய இந்த ஃப்ளவர்ஸ் எவ்வளோ நல்லா இருக்குன்ட்டு. ஆக்சுவலாக இதில் இருக்க அந்த ஸ்டோன்ஸ் இருக்குது இல்லைங்களா, இதுதான் நம்ம பார்த்திங்கன்னா பிந்தியாக யூஸ் பண்ணுவோம். நம்ம பொட்டு வைக்கிறோம் இல்லையா, கல் பொட்டு, அந்த மாதிரி இருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸு அதை அப்படியே இங்கே பேஸ்ட் பண்ணியிருக்காங்க டிசைனுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் இதோடைய பேக் சைடு புதுசாக எடுத்தது, ஆடி ஆஃபரில் நாங்கள் எடுத்திருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு நம்மளுடைய இந்த நைட்டி கலெக்ஷன் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்களும் புதுசாக இனிமேல் நைட்டி எடுக்க போகிறீங்க அப்படின்னா இதே டைப்பில் ஒன்று எடுத்து யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஒரே கலரில் இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்தமாரி டிசைனிங் மாடல் ஒர்க் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேருக்கு நியூ ட்ரெஸ்ஸஸ் கிளாத்தில் வரக்கூடிய ஸ்மெல்லு இருக்கு இல்லையா, அது ரொம்பவே பிடிக்கும். ஸோ நீங்களாம் எந்த டைப் ஆஃப் ட்ரெஸ்ஸஸ் எடுத்தாலுமே ஃபஸ்ட்டு அதை ஸ்மெல் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சிலருக்கு அந்த ஸ்மெல்ஸ்லாம் ரொம்பவே பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த மாதிரி யூசேஜான கண்டென்ட் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கட்டும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சப்ஸ்கிரைப் பார்த்திங்கன்னா நாம் இன்னும் அதிகமாக நம்ம சேனலில் மோட்டிவேஷ்னலான வீடியோஸ் போடுறதுக்கு ரொம்ப பாசிட்டிவ் வைப்ஸ் கொடுக்கும். ஓகேங்களா? மோஸ்ட் சப்போர்ட்டிவாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நைட்டி தானே வீட்டில் தானே போட்டுட்ருக்கோம் அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயத்துலையும் ரொம்ப க்ரியேட்டிவிட்டியாக இருக்கணும், ரொம்ப பாசிட்டிவாக இருக்கணும். ஓகேங்களா? சின்ன சின்ன விஷயம் முதற்கொண்டு நம்ம பாசிபிலிட்டிஸ் க்ரியேட் பண்ணால் மட்டும்தான் பெரிய சக்ஸஸை நம்மளால் கண்டிப்பாக ரீச் பண்ண முடியும். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த டைப் இந்த கலர் காம்பினேஷனில் ஒரு நைட்டி கண்டிப்பாக எடுத்து வேர் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.